எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. Rajanilai T V channel of astrology மற்றும் Rajanilai T V YouTube channel நேயர்களுக்கு வாஸ்து பாலச்சந்திரனின் பணிவான வணக்கங்கள். உலகெங்கிலும் உள்ள Rajanilai டிவி நேயர்களுக்கு இன்றைய தினம் வாஸ்துவின் சிறப்பு நிகழ்ச்சிகளை நாம் கண்டுகளிக்கலாம். இந்த எபிசோடில் நாம் பார்க்க இருப்பது வாஸ்து ஆற்றல் என்பது பல வகையான கோட்பாடுகளின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வாஸ்து ஆற்றல் என்பது என்ன என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாஸ்து ஆற்றல் என்பது பஞ்சபூத தத்துவங்களோடு சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வகையான மறைபொருள் காந்த ஆற்றலோடு சேர்ந்தது. இதை நாம் சரியாக உள்வாங்கி வெளியேற்றினால் அங்கு ஒரு மிதமான சீத உஷ்ணமும் அந்த ஆற்றல் சீராக வராத பட்சத்தில் அதற்கு தடை ஏற்படக்கூடிய அமைப்பை அல்லது வாஸ்து நீசமடையக்கூடிய அமைப்பையே வாஸ்து குறையாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். இந்த ஆற்றலிற்கும் மனித உடலிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டால், நாம் மனித மூளையிலே ஒரு வகையான எலக்ட்ரோ மேக்னெட் பவர் இருக்கிறது. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவராகப்பட்டது சீராக இயங்கிக் கொண்டிருந்தால்தான் நாம் சிந்தனையும் செயல்பாடுகளும் தெளிவாக இருக்கும். இந்த சிந்தனையும் செயல்பாடுகளும் தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் நாம் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய இந்த மறைபொருள் ஆற்றல் சீராக இருக்க வேண்டும். இந்த மறைபொருள் ஆற்றல் அதிகமா இந்த மூளையிலே நாம் ரிசீவ் செய்யக்கூடிய இடத்திலே அந்த மூளையில் இருக்கக்கூடிய காந்த ஆற்றல் அதிகமாகும் பொழுது அது காக்கா வலிப்பாகவும், அதே ஆற்றல் குறையும் பொழுது பிரெயின் டெத் என்ற நிலைக்கு சென்றுகிறது என்பதையே நாம் காண வேண்டும். இந்த ஆற்றல் சீராக இருந்தால் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும், அதே போன்று செயல்பாடுகள் தெளிவாக இருக்கும், நாம் உடல் இயக்கங்கள் சீராக இருக்கும். இந்த உடல் இயக்கங்கள் சீராக இருந்தால் நோய் நொடிகள் வராது என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
இந்த மறைபொருள் ஆற்றல் எவ்வாறு உருவாகிறது என்றால், பூமியின் மையப்பகுதியிலே பல வகையான கனிமங்களினுடைய ஒரு நெருப்பு பிழம்பு இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த நெருப்பு பிழம்பிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு வகையான காந்த ஆற்றல் பூமியினுடைய மேற்பகுதிக்கு, பூமியின் அடியிலே எவ்வாறு நீர் ஓடுகிறதோ, அந்த நீர்கள் நீர் சுழற்சி எவ்வாறு ஏற்படுகிறதோ, அதே போன்று இந்த காந்த ஆற்றலிலும் ஒரு வகையான சுழற்சிகள் ஏற்படுகிறது. இது மாதிரியான அமைப்புகளையே வெளிநாடுகளில் ஜியோபதிக் ட்ரஸ் என்ற அமைப்பிலே சாலை அமைக்கும் பொழுது அவர்கள் ஜியோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மூலமாக இந்த அமைப்புகளை ஆய்வு செய்து இந்த மாதிரியான ஜியோ அந்த ஜியோபதிக் ட்ரஸ் என்று சொல்லக்கூடிய காந்த சுழற்சிகள் ஏற்படக்கூடிய பகுதிகளை தவிர்த்து சாலை அமைக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியையும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் இந்த மாதிரியான காந்த சுழற்சிகள் ஏற்படக்கூடிய பகுதிகளை தவிர்க்கிறார்கள் என்றால், ஒரு சாலையிலே ஒரு வாகனம் பயணித்து செலுத்தக்கூடிய அந்த டிரைவரின் கவனம் ஒரு நொடிப்பொழுதில் சிதறல்கள் அல்லது அந்த செயல் அற்றுப்போகக்கூடிய நிலையிலே இந்த பிராக்டர் ஆஃப் செகண்டில் ஒரு விபத்து நிகழ்கிறது. இது மாதிரியான அமைப்புகளை நாம் கட்டுமானம் செய்யக்கூடிய பகுதிகளிலே கண்டறிந்து இதை தவிர்த்து, அல்லது நாம் புதிதாக கட்டுமானம் செய்யக்கூடிய பகுதிகளிலே இந்த ஆற்றலை சீராக உள்வாங்கி வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புகளிலே நாம் வசிக்கக்கூடிய வசிப்பிடங்களை சீராக அமைத்து கொண்டால் நம் சிந்தனையும் செயல்பாடுகளும் சீராகும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சபூத தத்துவங்களை மட்டும் பார்த்து கொண்டால் இந்த மனித இயக்கங்களையும் அல்லது பிரபஞ்ச இயக்கத்திற்குண்டான அந்த ஆற்றலையும் நாம் மறைபொருளாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. நீர், நெருப்பு, காற்று, ஜலம், ஆகாயம் என்ற இந்த பஞ்சபூத தத்துவத்தோடு அந்த ஜீவ ஆத்மாவினுடைய உறவிடமாக எது இருக்கிறது என்று பார்த்தால் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் என்ற மூன்று வகையான அணுக்களினுடைய கலவையே ஒரு ஜீவ ஆத்மாவினுடைய உறவிடம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த அமைப்பிலே இந்த காந்த ஆற்றலை நாம் எவ்வாறு அதை திறம்பட நாம் அதை செவனிட செய்கிறோமோ இதுவே நம் வாழ்க்கையினுடைய உயர்வு தாழ்வுகளை நிர்ணயம் செய்கிறது. வாஸ்துவில் ஒரு வகையான நிறை குறைகள் ஏற்படும் பொழுது அதற்குண்டான அதற்கு தகுந்தாற்போலான ஒரு மனித உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ அல்லது மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ இது ஒரு புத்தகத்தில் படித்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்காது.
இந்த வாஸ்து அமைப்பிலே இதனுடைய நிறைகுறைகளை அறிந்து நாம் ஒரு பலன் சொல்லும் பொழுது அந்த வசிப்பிடத்திலே வசிப்பவர்களுடைய வாழ்க்கை அனுபவமாக இருக்கும் என்பதையே நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது எவ்வாறு ஏற்படுகிறது, உண்மையாகவே அவ்வாறு தான் ஏற்படுமா என்பதையெல்லாம் நாம் ஆய்வு செஞ்சு விதண்டாவதற்காக நாம் பேசினாலும் ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிறை குறைகளுக்கு வாஸ்து ஆற்றல் மிக பெரும் பங்கு வகிக்கிறது என்பதையும், இந்த வாஸ்து ஆற்றலோடு சேர்ந்து மனிதனின் அவ அவர் பிறந்த ஜாதக அமைப்புகளும் தொடர்பு கொள்கிறதா என்றால் கண்டிப்பாக உண்டு. ஜாதகத்தினுடைய அமை கிரக கோள்களினுடைய சஞ்சாரமும் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலாகப்பட்ட வாஸ்துனுடைய ஆற்றலும் ஒன்றோடொன்று இணைந்துதான் செயல்படுகிறது என்பதையே எமது அனுபவம் குறிப்பிடுகிறது. வாஸ்துவின் பயணத்திலே ஆரம்ப காலத்தில் வாஸ்துவோடு ஜோதிடத்தை இணைக்க வேண்டியதில்லை என்பதை நாம் கருதி இருந்தோம். ஆனால் வா ஜோதிடத்தில் நாம் பயணித்த பிறகு அந்த வாஸ்துவோடு இணைந்துதான் இந்த கிரக அமைப்புகளும் செயல்படுகிறது என்பதை அடுத்த எபிசோடில் உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன். எவ்வாறெல்லாம் மனித பிறப்பில் இந்த கிரக அமைப்புகளும் வாஸ்துவோடு இணைந்து செயல்படுகிறது என்பதை அடுத்த எபிசோடில் உங்களுக்கு விளக்கிச் சொல்கிறேன். வாழ்க வளமுடன். வெற்றி நிச்சயம்.